நல்ல நூல்களை படிக்கிற பழக்கத்தை உண்டாக்குங்க பிள்ளைகளுக்கு. நூல்களை விட ஒரு நண்பன் உலகத்திலே கிடையாது. அந்த படிக்கிற பழக்கமே போய் அவன் படிக்கிறதுனாக்கா சிலபஸ் பாடத்தை தான் நினைக்கிறான் அவன். பாடத்தை தவிர நிறைய விஷயங்கள் இருக்கு ஐயா. உலகம் மிகப்பெரியது. இந்தியாவிலேயே அதிகமாக நூல்களை படித்தவர் மனிதர்குல மாணிக்கம் ஜவஹர்லால் நேரு என்று வரலாறு சொல்லுது. தமிழ்நாட்டிலேயே அகில இந்திய அளவில் அதிகமாக படித்தவர்கள் ரெண்டு மேதைகள், ஒருவர் பேரறிஞர் அண்ணா, இன்னொருவர் அண்ணல் அம்பேத்கர். இவங்க தான் பெரிய நூல்களை அதிகமாக படித்தவர் உலகத்தில். ஏன் சார் நம்ம நம்ம எவ்வளோ பேரை மறந்துட்டோம் சார். தேசபக்தியும் ஒன்று தான், தெய்வ பக்தியும் ஒன்று தான். ஒரு சின்ன விஷயம், நம்ம சின்ன சின்ன விஷயத்தில் தான் தொலைச்சிட்டோம் எல்லாத்தையுமே. ஒரு தேசபக்தர் ஒரு பெண் சொன்ன கடிதம் எழுதிட்டா அவருக்கு, உங்கள் மீசை அழகாக இருக்கிறது. அந்த தேசபக்தர் கொதிச்சு போயிட்டார். என்னுடைய மீசை ஒரு பெண்ணினுடைய இதயத்தை களங்கமாக்கி விட்டதே என்று வாழ்நாள் முழுவதும் மீசை வைக்க மாட்டேன் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்நாள் முழுவதும் எடுத்தார்னா என்னய்யா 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 முடியுமா? எண்பது கிராமங்களை அள்ளி கொடுத்த வள்ளல்யா, எண்பது கிராமங்களை அப்படியே அள்ளி கொடுத்த வள்ளல். வீரமும் விவேகமும் என்ற இரண்டு தான் அவருடைய வாசகமே. வீரமும் விவேகமும். எவ்வளவு பெருந்தலைவர் காமராஜர் என்னமோ நம்ம கண்ணு முன்னால் அப்படிப்பட்ட ஒரு உத்தமரை, எல்லாரும் சேர்ந்த ஒரு உத்தமரை மேதக அப்துல் கலாம் வடிவத்தில் பார்த்தோம். அதனால் மனிதர்களை உருவாக்குவோம் ஐயா, மனிதர்களை உருவாக்குவோம்.